அடுத்த செய்தியாக, பாரத பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் வரும்போதெல்லாம் கோபேக் மோடி அப்படிங்கிறத ட்ரெண்ட் பண்றத வழக்கமாவே வச்சிருக்கிறாங்க இங்க இருக்கக்கூடிய மோடி எதிர்ப்பாளர்கள். அப்படிதான் நேற்றைய தினமுமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பெட்ரோல் இதோடைய வந்து மோடி அவர்களின் கொடும்பாவியை எரிச்சிருக்காங்க திராவிட இயக்கத்தினர். ஆல் ப்ராக்ரஸிவ் மூவ்மெண்ட்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வந்து மோடி அவர்கள் எதிர்ப்பு வருகையை எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி காட்டிட்டு நின்று இருக்காங்க. எல்லாமே பாதுகாப்பில் எதையோ ஒரு குளறுபடியை உருவாக்குவதற்கே இவங்க இதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்குறாங்களோ அப்படிங்கக்கூடிய சந்தேகமே மக்களுக்கு எழுகிறது சார். இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
பாஸ்கர், கோயம்புத்தூர் என்று எடுத்துக்கொண்டாலே செக்யூரிட்டி ரிஸ்க் இருக்கிறது. ஆனால் அதை சரி பண்ண வேண்டிய இடத்துல மாநில அரசு இருக்கிறது. ஒரு அத்வானி மீது ஒரு பிளாஸ்ட், தொடர்ந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள். சமீபத்தில் கோயம்புத்தூர் அந்த சிலிண்டர் வெடி
வெடிப்பு ரமேஷ் ராமபின் போன தீபாவளியின் போது
ஆமாம், இப்படி வரிசையாக சொல்லிட்டே போகலாம், நம்பர் கிடையாது. சமீபத்தில் இந்திய நாட்டினுடைய துணை ஜனாதிபதி சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்தபோது ரெண்டு பேர், அந்த ரெண்டு பேர் பேரை பார்த்தா யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரெண்டு பேர் முன்னால் வராங்க. வந்த உடனே போலீஸை அசந்து பார்த்துட்டு இருக்கு, ஒன்றுமே பண்ண முடியல. அவங்க மாட்டு ஹெல்மெட் இல்லாமல் ரொம்ப பண்ணிட்டு போகிறாங்க. அப்புறம் அரெஸ்ட் பண்ணிட்டு அவர்கள் வந்து மதுபோதையில் இருந்தார்கள். மதுபோதையில் இருந்தாலும் வரலாமா சார்? இவ்வளவு போலீஸ் இருக்குது, இடத்த போட்டிருக்காங்க, மதுபோதையில் இருந்தால் புத்தி பேதலிச்சு போயிடுவான். அப்புறம் அவங்க என்ன பண்ணணும்? பண்ணலை. சென்னையில் மோடி வந்தபோது கோ பேக் மோடி நடந்தது. ஆகையினால அப்புறம் ரூட்டையை மாற்றிட்டு போக வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. மாநில அரசு என்று ஆட்சிக்கு வந்த பிறகு திமுக மாறியிருக்க வேண்டும். மாறும். அமித்ஷா வரும்போது ஏர்போர்ட்டில் கரண்ட் கட்.
கரண்ட் பவர் கட்டாச்சு.
அப்போ திமுகவினுடைய வேலை என்ன? இந்திரா காந்தியை மிரட்டின திமுக என்ன வார்த்தைகள் பேசினாலும் நான் சொன்ன அவசியம் இல்லை. ராஜீவ்காந்தி உயிர் போகும்போது அந்த ராஜீவ்காந்தியை கொலை செய்தவர்களை கட்டி அணைத்துக் கொண்டிருக்கிற திமுக முன்னாதுக்கு பின்னால் அவங்களுக்கு சதி இருந்ததா என்பது நிறைய கமிஷன் சொல்லியிருக்கு. அப்ப இந்திய நாட்டினுடைய எந்த தலைவர் வந்தாலும் அவர்களுக்கு ஆபத்து விளைவிக்கிறது தான் திமுக என்றால் இதை விட ஒரு பிரிவினை சக்தி மாநிலத்தில் இருக்கும்.
சட்டம் ஒழுங்குக்குன்னு ஒரு அதிகாரி இருக்கிறார்,
அமைச்சரும் இருக்கிறார்,
அமைச்சர் இருக்கிறார். பிரதமர் வரும்போது முற்றுகையிடப்பட்ட ஒரு ஏரியாவுக்குள் ஒருத்தர் போய் நான் பெட்ரோலை வைத்துக் கொண்டு போராட்டம் நடத்துவேன் என்றால் இன்ன வரைக்கும் கோவை ராமகிருஷ்ணனை நீங்க கைது பண்ணாம இருக்கீங்க. தென்காசியில் ஒரு மாவட்ட செயலாளர் ஏதோ பேசினா இன்ன வரைக்கும் கைது செய்யப்படலை. மோடியை யாராவது கொலை செய்யணும்னு பேசினா இந்த அரசாங்கம் அவனுக்கு விருது கொடுக்கும். என்ன அரசாங்கம் எனக்கு தெரியும். கோவை ராமகிருஷ்ணன் தான் பெரியாரை பத்தி பேசின உடனே சீமான் வீட்டுக்கு
படையெடுத்து போனார், முற்றுகை போராட்டம் நடத்துவேன்னு சொன்னார்.
முற்றுகை போட்டது போனால் முற்றுகை போராட்டம் பண்ணார், வீட்டுக்கு படையெடுத்து போனார், எல்லாம் பண்ணார். சீமான் ஒன்றும் தப்பா சொல்லலை, ஈவேராவை பத்தி சீமான் ஒன்றும் தப்பா சொல்லலை. ஆனா இவங்க படையெடுத்து மோடி ஒன்றும் தமிழரை ஒன்றும் அவமானப்படுத்தி பேசல. திமுக காரர்கள் பீகாரிகளை எப்படி நடத்துகிறார்கள் என்று பேசினார். தமிழர்னு வார்த்தையே பேசல. ஆனால் பொய்யாக பிரச்சாரம் பண்ணி இந்த ஆள் படிச்சவன் தானே, இந்த ஆளுக்கு தெரியும்ல எது உண்மை எது தப்புன்னு. அப்போ தமிழர்களை அவமானப்படுத்தி விட்டார்னு ஒருத்தன் பொய் சொல்றான், ஆர்ப்பாட்டம் நடத்துறான்னு அவனை உள்ள தூக்கி போட்டு உதைக்க வேண்டாமா? என்ன அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு? எப்படி உள்ள போனாரு? இவன் தான் பிரபாகரனுக்கே இந்தியாவிலிருந்து பெட்ரோல் சப்ளை பண்ணான். இவன் தான் பிரபாகரனுக்கே இந்தியாவிலிருந்து வெடிகுண்டுகள் சப்ளை பண்ணான். இவன் தான் பிரபாகரனுக்கே, ஏன்னா சீமான் தான் அப்படி சொல்லுவார், நான் தான் பிரபாகரனுக்கு எல்லாம் கொடுத்தானே, இவன் அப்படி சொல்லிட்டு இருக்கான். அப்ப பிரபாகரனுக்கு பெட்ரோல் சப்ளை பண்ண ஆளை, பிரபாகரனுக்கு வெடிகுண்டு சப்ளை பண்ண ஒரு ஆளை நீங்க என்னையே விட்டு வச்சுட்டு இருக்கீங்க?
சப்ளை அதோட நின்றுடுதுன்னு நினைக்கிறேன் சார்.
இன்னைக்கு யாருக்கு என்ன சப்ளை பண்ணிட்டு இருக்காரு நமக்கு என்ன தெரியும்? அப்போ அதே பெட்ரோல் அதே வெடிகுண்டை கோயம்புத்தூர்ல உள்ள ஜிகாதிகளுக்கு இவர் சப்ளை பண்ணுகிறாரா? பிரபாகரன் எல்லாம் வேற எங்க பண்ணிட்டு இருக்கிறார்? அந்த கேள்வி எங்களுக்கு வருமா இல்லையா? அப்போ மோடி வரும்போது நான் வந்து கோ பேக் மோடி என்று சொல்லிட்டு நான் நிற்பேன் என்றால் ஏதோ ப்ராக்ரஸிவ். இவங்களுக்கு என்ன ப்ராக்ரஸிவ் இருக்கும்? ஒரு ப்ராக்ரஸிவும் கிடையாது. ஏதாவது உருப்படியா அரசியல் கட்சினா ஆட்சிக்கு வரும், ஆட்சிக்கு வந்து மக்களுக்கு எது செய்யும்? எந்த அக்கௌண்டபிலிட்டி இல்லாம இவங்க என்ன ப்ராக்ரஸிவ்? திமுக அரசாங்கம் தீயோடு விளையாடுகிறது. கோவை ராமகிருஷ்ணன் அரெஸ்ட் பண்ணி முட்டுக்கு முட்டை தட்டணும். அதாவது போலீஸ் எப்படி ஒரு ஆளை கவனிக்கணுமோ அப்படி கவனிக்கணும். நான் முட்டு முட்டை தட்டணும்னு சொன்ன உடனே நான் ஏதோ சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா போலீஸு தப்பு பண்ணால் அடுத்தாப்புல அவன் ஆக்சிடென்ட் ஆகி உள்ளே போனால் பேண்டேஜ் போட்டுட்டு தான் வரேன். போலீஸை எது யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா
பாத்ரூமில் வழுக்கி விழக்கூடிய சம்பவங்கள் நிறையவே.
அதுதான் கேட்குறேன். கோவை ராமகிருஷ்ணன் ஏன் இன்னும் பாத்ரூம்ல வலிக்கு விழுங்க?
அதை ஏன் திமுக அரசு செய்யலைன்னு கேட்கிறேன். அதான் செய்யணும். திமுக அரசு பிரதமர் மோடியினுடைய செக்யூரிட்டியில அலட்சியம் கட்டியிருக்கிறது. சிபி ராதாகிருஷ்ணனுடைய செக்யூரிட்டியில அலட்சியம் காட்டி கொண்டிருக்கிறது. இதே ஒரு உதயநிதி போனா கூட இவ்வளவு அலட்சியமா இருக்க மாட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம்? அதனால தமிழ்நாட்டினுடைய டிஜிபி, கோயம்புத்தூரினுடைய டிஐஜி, எஸ்பி இவர்களெல்லாம் கொஞ்சம் கண்ணாடி முன்னால் இருந்து நமக்கு காக்கி சட்டை தேவைதானா என்று பார்த்து கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன்.